அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் கையில கே கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருடி கோதினாச்சியார் ஸ்ரீ மத்தியவிஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதா நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றின sri ram vastushastram sri Andal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க? ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வேணும், வெற்றி வேணும்னா நம்ம இருக்கக்கூடிய அமைப்பில் என்ன விஷயம் இருக்கோ அதுதான் நம்ம வாழ்க்கையாக நடக்கும். இதுதான் உண்மையான தத்துவம். நம்ம வீடு எப்படி இருக்கோ, நம்ம ஃபேக்ட்ரி எப்படி இருக்குது, நம்மளுடைய எல்லாமே ஒன்றோட ஒன்று கனெக்டாக இருக்கும். எப்பயுமே எந்த சொத்து நமக்கு நல்லா அமைஞ்சிருந்து அந்த சொத்து அமையுதோ அதே மாதிரி மாற்றங்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கும் வரிசையாக, ரெகுலராக. அப்போ நான் போய் பார்த்த இடங்கள்ல நடந்த விஷயத்தை தான் வச்சு பேசுகிறேன். அவரோட மன அற்புதமான மன, அவருடைய மனம் வந்து வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்துல சூப்பர் மனையில் இருக்கார். அவர் பெரிய ஜம்முன்னு வாழ்க்கை வாழ்றார், நல்ல வாழ்க்கை. அவங்க குடும்பத்தில் ஏகப்பட்ட பேர். ஒரு இவர் வந்து கடைக்குட்டியாக இருந்தாலும் இவர் வாழ்க்கையில் பெரிய உயரத்தை போடுறான்னா இதுக்கு மேலே உள்ளவங்க ஒரு ஏழு பேரும் இருக்காங்க, ஆறு பேர் இருக்காங்க, இல்லை பத்து பேர் இருக்காங்க. இவருக்கு மேலே பத்து பேர் இருந்தாலும் இவர் தான் கடைசியாக இருக்கார் அப்படின்னா இவர் இருக்கக்கூடிய மனை அற்புதமான மனை. அதாவது வடகிழக்கு கிழக்கு தெற்குத்துல மனை. இந்த மனையில் அவருடைய வாழ்க்கை இருக்கும் பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்க சார், இந்த மாதிரி மனை இருக்கல, இவர் இவருடைய தொழில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பெரிய மாற்றமாக இருக்கும். நம்ம வீடு கட்டும்பொழுது என்ன பண்ணுறோன்னா எல்லாருமே கார் போர்ட்டிகோ அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிக்காக வடகிழக்கில் கொண்டு வந்து நிப்பாட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த பகுதியை கட் பண்ணிடுவோம். அது வண்டி நிப்பாட்டுறதுக்காக. அப்போ வடமேற்கை வளர்த்துறோம். அவங்க என்ன பண்ணுறாரு அப்படின்னா பெரிய லெவலில் வெற்றி பெற்றிருப்பார். இன்னும் பெரிய லெவலில் வெற்றி பெறார். ஒரு ஒரு சாதாரணமாக வச்சுங்க, நான் ஒரு டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஆள். ஏன் அந்த இடத்துல அவர் தோல்வி, அதாவது தோல்வினா தோல்வி இல்லை, ஒரு லேசாக ஒரு தொழிலில் சர்க்கிள் நடக்குது அப்படின்னு பார்க்கல. அவர் என்ன பண்ணுறாருன்னா வடமேற்கு உள்மூலையில் அவரோட கெஸ்ட் ரூமோட டாய்லெட் போட்டிருக்காரு. காமன் டாய்லெட்டை வெளியில் வடமேற்கு மூலையிலே போட்டு ரெண்டு டாய்லெட்டை அந்த வடமேற்கு மூலையை அடைக்கிறாரு. வடகிழக்கை என்ன பண்ணுறாருன்னா கார் போர்ட்டிகோ போக தனியாக கிளைம் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு, கட் பண்ணி வீடை உள்ளே தள்ளுறாரு. அப்போ பில்லர் போடுறாரு. இப்போ இதுதான் கவனிக்கணும். நம்ம பில்லர் இல்லாமல் நல்லா ஜம்முன்னு போடுறாரு. பில்லர் போடாமல் பால்கனி மாதிரி போடுறாரு. மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை கரெக்டாக போடுறாரு. ஆனால் கீழே என்ன பண்ணுறாருன்னா வடகிழக்கு பகுதியை கட் பண்ணுறாரு. அப்போ வடகிழக்கு பகுதியை கட் பண்ணி உள்ளே தள்ளிட்டு வடமேற்கு என்ன பண்ணுறாரு, வளர்க்குறார். அந்த வடமேற்கை வளர்த்து அந்த வடமேற்கு மூலையில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நிச்சயமாக டாய்லெட் அமைக்கிறார். உள்மூளை டாய்லெட்டு, வடமேற்கு உள்மூலையிலையும் டாய்லெட் போடுறார். அவர் மாஸ்டர் பெட்ரூம்குள்ள, அதாவது கா வடமேற்கு ரூமில் உள்ள பெட்ரூம்குள்ளேயும் டாய்லெட் போட்டுறாரு. வெளியில் யாராவது வந்தால் காமனாக வந்தால் போகிறதுக்காக வெளியில் போகிறார். அப்போ என்ன பண்றார் பார், இதுதான் உண்மை. அப்ப இவருடைய தொழில் சிறப்பாக நடக்குது. சாதாரண மனன்னு இல்லை, இவர் இருக்கிறது ஸ்பெஷல் மனை. எதுனா வடகிழக்கு வடக்கு மனை. சரி, இவர் வடகிழக்கு வடக்கு மனையில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் பார்த்தா இவரோட இவரோட இன்னொரு இடத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போறாரு, அவருடைய தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அமைப்புல தெருக்கூத்து, ரொம்ப சூப்பரான தெருக்கூத்து. இந்த தெருக்கூத்துல அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு தனியாக ஒரு Building கட்டுறாரு, அதற்கப்புறம் இன்னொரு Building கட்டுறாரு. இப்போ இப்போ என்ன நடக்குதுன்னா, நம்ம என்ன நடக்குதுங்கிற விஷயத்தை தெரியாமல் நம்ம செய்கிறது எல்லாமே. நான் சொல்கிற விஷயம், ஒரு Building கட்டுறாரு, ஒரு பக்காவாக நம்பர் ஒன் வாஸ்துக்காரை கூப்பிட்டு வந்து வச்சு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு Building கட்டிடுறாரு. அதற்கப்புறம் இன்னொரு பில்டிங்கை அவங்கள வச்சே கூட்டிகிட்டு வந்து கட்டுறாங்க, இன்னொரு பில்டிங்கை அதுக்குள்ளேயே கட்டுறாங்க. ஆனால் இன்னொரு பில்டிங் அவர் யாருமே இல்லாமல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வடமேற்கு வடக்கு, அதாவது வடமேற்கு வடக்கு சைடில் ஒரு பெரிய Building போடுறார். அவருடைய இடத்துல போட்டதுக்கப்புறம் அவருடைய காம்பவுண்டை எடுத்துட்டு அதெல்லாம் ஒன்றாக்குறாரு, இதையும் ஒன்றாக்குறாரு. அப்போ என்ன நடக்குது? அப்போ உயரமாக பண்ணுறாரா பள்ளமாக பண்ணுறாரா? உயரமாக பண்ணால் என்ன நடக்கும், பள்ளமாக பண்ணால் என்ன நடக்கும்? இந்த மாதிரி கிழக்கு பார்த்த மனையில் சூப்பரான விஷயத்தில் எது மாதிரி அமைக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு வாஸ்து கன்சல்ட்டோட மிகப்பெரிய பலமே. வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய விஷயத்தில் நம்ம ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யணும். அப்போ நான் ஏன் இந்த மாதிரி விஷயத்த சொல்கிறேன், நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளா பார்த்து நம்ம Building கட்டுறோம் அப்படின்னா ஏதாவது கேட்டுச்சுன்னா கஷ்டமாக இருக்கும். நம்ம Building கட்டுறோம் அப்படின்னா, நம்ம ஒரு Building கட்டையில் எவ்வளோ கட்ட போகிறோம்? ஒரு கோடி போட்டு கட்ட போகிறோம், ரெண்டு கோடி போட்டு போட்டு கட்ட போகிறோம். அப்போ ஒரு ஒவ்வொரு Building கட்டையிலையும் ஒரு வாஸ்து கன்சர்ன் தேவை. அவர் என்ன பண்ணுறாருன்னா வாழ்க்கையில் சூப்பராக இருக்கார். ஃபஸ்ட்டு ஒரு Building கட்டினாரு, அந்த பில்டிங்லேருந்து பெரிய வளர்ச்சி. அதற்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா இன்னொரு Building கட்டுறாரு, இன்னொரு Building கட்டுறாரு. இந்த பில்டிங்க்கு பின் சைடில் இடத்த வாங்கி அழகாக சூப்பராக மாற்றிறாரு, வீடு மாதிரி அமைப்பில் வந்துடுது. அப்போ யாரை வைக்கணும்? நிச்சயமாக ஒரு வாஸ்து கன்சர்ன் தேவை. எந்த விஷயமா இருந்தாலும் இப்போ நம்ம எல்லாமே நமக்கு தெரியும்னு யாராலையும் சொல்ல முடியாது, இதுதான் உண்மை. அப்போ ஒரு கிழக்கு பார்த்த மன ரெண்டு Building தனித்தனியாக கட்டி காம்பவுண்ட் போட்டுறாரு. இந்த பில்டிங்கை நீங்கள் சூப்பராக மாற்ற முடியுமா அப்படின்னா நூறு சதவீதம் மாற்றலாம். எப்படின்னா, அவர் ஒரு Building கட்டிடுறாரு, பில்டிங்க்கு அப்புறம் காலியோட ரோடு வரைக்குமே ஒரு பெரிய ஒரு ஒரு ஐம்பது சென்ட் கிடைக்குன்னு வச்சுங்க, ஐம்பது சென்ட் இருக்குது. அவர் ஏற்கனவே பழைய Building கட்டினார் பார்த்தீங்களா, அந்த பில்டிங்க்கு பக்கத்தில் வடக்கு சைடில் அழகாக ஒரு தெரு போட்டுருவோம். நல்லா முப்பது அடி தெரு, வண்டி வந்து நிற்கிற மாதிரி, போக்குவரத்து நிற்கிற மாதிரி அவருடைய இடத்த பிரிச்சிடலாம், அழகா சூப்பராக பிரிச்சிடலாம். அப்போ வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து அந்த பில்டிங்கில் கிடைக்கும். சரிங்க சார். இன்னொரு பில்டிங் பக்கத்தில் ரெண்டு பில்டிங் கட்டுறாரு சார், அந்த பில்டிங் என்ன சார் பாதிப்பு பண்ணுவீங்க அப்படின்னா, அந்த பில்டிங்க்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த பில்டிங்கோட வடக்கு சைடில் இடம் இருக்குது, ஒரு ஐம்பது அறுபது அடி இடம் இருக்குல்ல, ஒரு முப்பது அடி பாதையை போட்டு விட்டுருவேன். சூப்பராக பாதையை போட்டு இதில் ஒரு காம்பவுண்ட் போடணும், அதுக்கு அங்கிட்டு ஒரு காம்பவுண்ட் போடணும். ரெண்டு காம்பவுண்ட் தான் வேலை சார். ஒரு கா காம்பவுண்டு எப்படி போட்டாலும் ஒரு மூணு லட்ச ரூபா ஆகும், இங்கிட்ட ஒரு மூணு லட்சம் ஆகும், ஆறு லட்சம் ஆனாலும் அந்த கம்பெனியுடைய டேர்ன் ஓவர் எப்படின்னா ஒரு பத்து கோடி மாதம் கிடைக்கிது, இது வர கிடைக்குதுன்னா மாதம் அப்படியே ஐம்பது கோடி டேர்ன் ஓவராக மாறும். இதுதான் உண்மை. எப்படி சார் மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிழக்கு பார்த்த இடம் இருக்குது, ஒரு கம்பெனி இருக்குது, அதுக்கு வடக்கு சைடில் ஒரு தெருக்குத்தை உருவாக்கும் பொழுது ஆக்சுவலாக வடகிழக்கு வடக்கு தெரு பார்வை தெருக்குத்து தெரு தாக்கம் கிடைக்கும், அந்த இடத்துல டி ஜங்ஷன் கிடைக்கும். அதே பில்டிங்க்கு தெற்கு சைட்லேயும் அதே மாதிரி ஒரு பாதையை போடல நூறு சதவீதம் தென்கிழக்கு தெற்கு தெருக்குத்து வரும். அப்போ அந்த இன்னொரு பில்டிங்க்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வடகிழக்கு வடக்கு தெருக்கு பார்வையாக மாறிடும். இந்த பில்டிங்க்கு பலம் பயங்கரமாக இருக்கும். அப்போ இது மாதிரி அமைப்புள்ள பில்டிங்கில் என்ன செய்யணும், அப்போ இந்த பில்டிங்கில் ரெண்டு பில்டிங் தவறாக உயரம் பண்ணிட்டாரு அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது யார் செய்ய முடியும்? ஒரு வாஸ்து கன்சல்ட் தான் செய்ய முடியும். நம்ம ஐம்பது கோடி போட்டு பண்ணுறோம், நூறு கோடி போட்டு பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு விஷயம், ஒரு மிஷினே வைக்கிறோம் அப்படின்னாலும் நிச்சயமாக ஒரு வாஸ்து கன்சல்ட் வந்து இந்த இடத்துல தான் மிஷின் வைக்கணும், இந்த இடத்துல ஒன்று பண்ணணும். இப்போ நம்ம வீடு கட்டுறீங்களா இதே தான். இப்போ வடகிழக்கில் வந்து தவறு பண்ணுறோம், காரணி பண்ணுறது, அப்போ என்ன பண்ணணும்? அப்போ வீடோட மட்டத்தோட பள்ளமாக இருக்குது, அப்போ என்ன பண்ணணும்? வடமேற்கு வடமேற்கு உள்மூலை டாய்லெட் யார் போட்டாலும் தப்பு தப்பு தான். நான் நூறு சதவீதம் சொல்லுவேன். இப்போ நான் சொல்லக்கூடிய பதிவில் நம்மளை ஏமாத்துறாங்க, நம்ம கூடயே இருக்காங்க, நம்ம கூட இருக்கிற ஆளு நம்மளை ஏமாத்துறாங்க. இதுதான் உண்மை. நம்ம பார்க்குற இடங்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்களை வச்சு தான் நம்ம எல்லாமே பேசுவோம். அப்போ நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் கிழக்கு பார்த்த மனை இருக்கா, நிச்சயமாக பயப்படாதீங்க, அதை மாற்ற முடியும். அப்போ அந்த தொழிலில் தொய்வு நடக்குது அப்படின்னா நூறு சதவீதம் மாற்றலாம். உங்களுடைய மனையில் வடக்கு சைடில் அழகாக ஒரு பாதை போடும் பொழுது நூறு சதவீதம் வடகிழக்கு வடக்கு தெரு பார்வை வரும். அதே மனைக்கு உங்களுடைய தெற்கு சைட்லையும் பாதை போடலாம், தென்கிழக்கு தெற்கு பார்வை வரும். அப்போ ஒரு கிழக்கு பார்த்த அதுதான் இடம் வாங்கும் பொழுது நம்ம எப்படி செலக்ட் பண்ணணும்னா, பூமி வாங்கும் பொழுது இறைவனாக கொடுத்த வரம், அந்த இறைவனாக கொடுத்த வரத்தில் நம்ம நிச்சயமாக சிர சிறப்பாக செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். எந்த இடத்துலையும் இது போன்ற தவறுகளை பண்ணாதீங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். எல்லாமே நமக்கு தான் தெரியும் நம்ம நினச்சி செஞ்சோம்னா நிச்சயமாக அந்த இடத்துல ஒரு வாஸ்து கன்சல்ட்டுக்கு தெரிகிற அளவுக்கு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. நம்ம வாழ்க்கை நம்ம கையில். நம்ம எப்பயுமே மனைவியை ஹாப்பியாக வச்சுருக்கும்போது நம்ம வாழ்க்கையை ஹாப்பியாக இருக்கும். எந்த தொழில் பண்ணாலும் பெண் பேரை வச்சு தொழில் பண்ணுங்கள். அது ஆண் இருக்கக்கூடிய பகுதியில் ஆண் இருக்கும் வரைக்கும் ஆண் சிறப்பாக இருக்கும். ஆனால் பெண்ணோட பகுதியாக மாறுது. ஒருத்தர் வடகிழக்கில் வந்து ஒரு பெரிய டவர், நமக்கு எய்தாப்பில் ஒரு டவர் போகிறாருன்னா அது பெண்ணோட மனையாக மாறிடும். அப்போ ஆணை காலி பண்ணிட்டு பெண் வந்து உட்காருவாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? மரியாதையாக பெண் பேர்லேயே தொழில் பண்ணுறோம், பெண் பேர்லேயே இடத்த வாங்குகிறோம், கம்பெனியும் பெண் பேர்லேயே நடத்துகிறோன்னா அது நமக்கு ஒரு கூடுதல் பலம். பெண்ங்கிறது பூமி, பூமிங்கிறது சந்திரன் சம்மந்தப்பட்ட விஷயம், தாய் சம்மந்தப்பட்ட விஷயம், ம மனைவி சம்மந்தப்பட்ட விஷயம், பெண் சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ பெண்ணை வந்து போற்றுவோம். பெண் பேரில் எந்த தொழில் பண்ணாலும் பல மடங்காக பெருகும். நம்ம ஆணால் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் பெண் வந்து என்ன பண்ணுவா? உண்மையிலே பல விஷயங்களை உருவாக்குவா. பெண் வந்து மிகப்பெரிய மாற்றம், ஏற்றம். வாழ்க்கையில் பெண்ணை வந்து முன்னிறுத்தி எல்லா விஷயத்தையும் செய்யும் பொழுது நமக்கு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். நிச்சயமாக பெண்ணை மதிப்போம். பெரிய லெவலில் பெண் பேரில் எல்லா தொழிலும் பண்ணும்பொழுது மிகப்பெரிய விருத்தி அம்சம் சொல்லக்கூடிய ஒரு சொத்தே பெண் பேரில் வாங்கினீங்கன்னா அது பயங்கரமாக விருத்தி அம்சம் அடையும். அன்றைக்கி சொல்லக்கூடிய பதிவு, கிழக்கு பார்த்த மனை இருக்குன்னா நிச்சயமாக பயப்படாதீங்க. அது எது வேணாலும் செஞ்சு மாற்ற முடியும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்பணம். ஜெய் ஸ்ரீராம். வாழ்மடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வரும். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.